ஆச்சி மனோரமா அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டு, எவ்வளோ அற்புதமான நடிகை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க சூப்பர் ஸ்டாரை பற்றி 90களில் ஒரு அரசியல் மேடையில் பேசும்போது, அதுவும் ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிற போது ரஜினிகாந்த் அவர்களை எதிர்த்து பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு உட்பட்டு அவங்க அந்த மாதிரி பேசி, அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய அருணாச்சலம் திரைப்படத்திலேயே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த சம்பவம்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி மனோரமா அவர்களே பேசின ஒரு பேட்டியை அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அந்த ஆர்டிக்கல் அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவுது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம அந்த ஒரு அரிய ஒரு நேர்காணலை உங்களுக்காக இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேர்தல் நேரத்திற்காக என்னை பிரச்சாரத்திற்காக போகும்படி ஜெயலலிதா அன்பு கட்டளையிட்டார். அதை என்னால் தட்டி கழிக்கவே முடியவில்லை. அப்போது தம்பி ரஜினிகாந்தை பற்றி மிகவும் மோசமாக மேடைகளில் பேசினேன். அதனை நினைத்து இன்னும் வேதனைப்படுகிறேன். ஜென்ம ஜென்மத்திற்கும் இனிமேல் அரசியல் மேடைகளில் ஏறவே மாட்டேன். போதும்டா சாமி. ஒரு மாதம் முன்பு ஒரு நாள் இரவு தம்பி ரஜினிகாந்திற்கு ஃபோன் செய்து, தேர்தல் நேரத்தில் நான் உங்களை பற்றி மேடைகளில் பேசியதையெல்லாம் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களை பற்றி பேசும்படியான சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் என்றேன். என்ன ஆச்சு, பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? சாதாரணமாக கலைஞர்கள் எல்லோருமே உணர்ச்சி வசப்படுவாங்க. அதுபோல் நீங்களும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டீங்க, அவ்வளவுதான். நான் கூட தேர்தல் பிரச்சாரத்திற்கு மேடை ஏறியிருந்தால் இதுபோல உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருப்பேன் என்று கூறிவிட்டு, உங்கள் மகன் பூபதி நல்லா இருக்காரா, பேரன் பேத்தியெல்லாம் சௌக்கியமாக இருக்காங்களான்னு கேட்டு நான் உங்களை தப்பாகவே நினைக்கலன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டார். அதற்கு பிறகு எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. இதற்கிடையில் பல பத்திரிகைகளில் என்னை பற்றியும் என் அந்த பேச்சை பற்றியும் அதுமாதிரி ரஜினி அவர்களை நான் வந்து காயப்படுத்தி என்னெல்லாம் வந்து பேசினேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்னென்னமோ எழுதினாங்க. எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? கிட்டத்தட்ட 38 வருஷமாக தமிழ் ஃபீல்டில் இருக்கேன். ஒரு தமிழ் நடிகையை, ஒரு தமிழச்சியை மட்டமாக தமிழ் பத்திரிகைகளே எழுதுகிறாங்களே. 10 நாள் முன்னாடி சின்ன ராமசாமி பெரிய ராமசாமி படப்பிடிப்பிற்காக பொள்ளாச்சி போயிருந்தேன். அப்போது எனக்கு தம்பி ரஜினியோட பேசணும் போல் இருந்துச்சு. ஃபோனில் பேசினேன். எனக்கு ஆறுதல் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் என்னோட அடுத்த படத்தில் உங்களுக்கு முக்கியமான கேரக்டர் தரப்போகிறேன், அவசியம் நீங்கள் நடிக்கணும் என்றார். கலை உலகத்திலேயும் பத்திரிகை உலகத்திலேயும் உங்களையும் என்னையும் பற்றி தவறாக நினைக்கும் எண்ணத்திற்கு இதன் மூலம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறேன் என்றார். எனக்கு பதில் பேச வார்த்தைகளே வரவில்லை. தம்பி ரஜினியோட பெருந்தன்மையை எண்ணி வியந்து போனேன். தேர்தல் நேரத்திலே நான் அவரை பற்றி பேசிய பேச்சிற்காக அவர் நினைத்திருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். மனிதாபிமானத்திற்கும் மனித நேயத்திற்கும் தம்பி ரஜினிகாந்த் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்று கூறியபோது மனோரமாவின் கண்களில் கண்ணீர் கசிந்தது, கிளிசரின் இல்லாமலேயே.
இதுதாங்க சூப்பர் ஸ்டார். பாருங்கள், மனோரமா அவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டாரே கலைஞர் அவர்களுடைய ஒரு விழாவில் சொல்லியிருப்பார். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பில்லா படத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆள் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடனத்தை பார்த்து பைத்தியம் நல்லா ஆடுது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண, யார்ரா பைத்தியம்னு சொன்ன, இங்கே வந்து நடிச்சு பாடுறா, ஆடி பாடுறா அதுமாரி அப்படின்னு அந்த ஆளை மனோரமா ஆச்சி அடித்தாங்க. ஒரு வாட்டி என்னை அரவணைச்ச அந்த கை எத்தனை வாட்டி அடித்தாலும் நான் வாங்கிக்குவேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் அந்த விழாவில் சொல்லியிருப்பார். அப்போது மற்றவங்க தனக்கு செய்யக்கூடிய கெடுதல்னு சொல்கிறதா எது வேணால் எடுத்துக்கோங்களேன், தன்னை பற்றி யார் என்ன தவறாக பேசினாலும் அதை வந்து எப்போவுமே மனசில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வச்சுக்கக்கூடியவர் கிடையாது. அதுக்கு மாறாக பதிலுக்கு அவங்களுக்கும் நல்லதே செய்யக்கூடியவர். அதனால தான் அருணாச்சலம் பட வாய்ப்பை அதே மனோரமா அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் வந்து கொடுத்தாங்க. இப்போது மனோரமா அவர்கள் எந்த அளவுக்கு பெருமிதத்தோடு அதை நினைவு கூர்ந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். நீங்கள் மனோரமா அவர்களுடைய இந்த பேட்டி பல ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு பகிர மறந்துடாதீங்க. நம்ம முதலே சொன்ன மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.